சினிமா ரசிகர்களுக்கும் இசை ரசிகர்களுக்கும் வணக்கம். சினிமாவுக்கான பாடல் உருவாக்குவது எப்படி அப்படின்ற தலைப்பில் நம்ம எடுக்க போகிற ஒரு படத்தில் உருவாகிற பாடலோட கம்போசிங்கை ஆரம்ப நிலையிலிருந்து பதிவு செய்து அதை மக்களோட ரசிகர்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் நம்ம வீடியோ எடுத்து பதிவிட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்ட் ஒன் அப்படின்ற முதல் வீடியோ ஒன்று ஆல்ரெடி பதிவிட்டிருக்கோம். சுச்சுவேஷன் எப்படி உருவாக்குறது அப்படின்ற விஷயத்தை அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை பா பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம போன வீடியோவில் சொன்ன அந்த பாடலுக்கான சுச்சுவேஷனுக்கு பொருந்துகிற மாதிரியான பாடல் வரிகள் பாடல் வரிகள் வந்து ரசிகர்கள் யாராவது எழுதுவாங்க, எழுதி அனுப்புவாங்க அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்தேன். பட் யாரும் எழுதலை. ஒருவேளை நம்ம சொன்னது அவ்வளோவா அவங்களுக்கு புரியாமல் கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் அந்த பாடலுக்கான அந்த சுச்சுவேஷனுக்கான பாடல் வரிகளை நான் எழுதி இப்போ உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். பாடல் வரிகள் எழுதுறதுக்கு முன்னாடி எதை எதெல்லாம் மைண்டில் வச்சு எழுதியிருக்கேன் அப்படின்னா, நான் முதல்ல நம்ம சொன்ன அந்த ஒம்பது ஒரு சுச்சுவேஷனை ஆறு மெட்டாகவும் அந்த ஆறு மெட்டுக்கான ஒம்பது கண்டென்ட்டாகவும், அதாவது பல்லவியில் ஒரு மூணு மெட்டு அப்படின்ற மாதிரியும், சரணத்தில் ஒரு மூணு மெட்டு ப்ளஸ் ரெண்டாவது சரணத்துக்கு ஒரு அதே மெட்டாக இருந்தாலும் கண்டென்ட்டாக மூணு அப்படின்ற மாதிரி ஒம்பது கண்டென்ட்டாகவும் ஒவ்வொரு மெட்டுக்கும் ஒரு கண்டென்ட்டுக்கும் இரண்டு வரிகள் அல்லது நான்கு வரிகள் அப்படின்ற அடிப்படையில் கேட்சிங்கான பாடல் வரிகளை எழுதி எழுதி நான் இந்த மாதிரி ஒரு பாடலாக உருவாக்கியிருக்கேன். அதை இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து அந்த பல்லவி வரி வந்து நம்ம ஆல்ரெடி போன எபிசோட்லேயே சொன்ன அதே பல்லவி வரி பல்லவி வரி தான் இன்னும் அது அப்படியே இருக்குது. மற்ற வரிகள் அதோட சேர்த்து நான் எழுதியிருக்கேன். பல்லவி: வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் முட்டாள் உலகமடா. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இஷ்டம் போல வாழுடா. எதுக்கும் கவலைப்படாம வாடா, இழக்க எதுவும் இல்லை போடா. பேராசை உள்ளவன்தான் பிச்சைக்காரன், நீ துறவற ஞானிகளின் ஊருக்காரன். வாழ்க்கையை கூட்டி கழிச்சு பார், இந்த ஹீரோ கூட ஜீரோ மக்கா, நாம கூட ஹீரோ மக்கா. மக்கா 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 மக்கா. இந்த மக்கா மக்கான்றது மக்களே அப்படின்றது தான் அர்த்தம். சரணத்தில் வாழும் வரைக்கும் ஆசை இருக்கும், சாகும்போது தான் வாழத் துடிக்கும். வாழும் வரைக்கும் ஆசை இருக்கும், சாகும்போது தான் வாழத் துடிக்கும். வாழு வாழு வாழு, நீ இப்போதே வாழு. சாவு வந்தா கூட நீ குத்தாட்டம் போடு, குத்து ஆட்டம் போடு, காத்தா கட்டி போடு. உச்சி வெயில் சூடு, உடம்பெல்லாம் ஏறும் பாரு. ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா மக்கா மக்கா. ரெண்டாவது சரணத்தில் அதே மெட்டு தான். ஆசை கடந்தா ஞானம் பிறக்கும், ஞானம் பிறந்தா ஆசை பறக்கும்.
ஆசை கடந்தா ஞானம் பிறக்கும், ஞானம் பிறந்தா ஆசை பறக்கும். கேளு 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 கடைசி ஆசை என்ன கேளு, ஆசையத்தான் கடந்து நீ ஞானி போல வாழு. ஆசை என்ன கேளு இந்த அண்ணங்கிட்ட கேளு, ஆசை என்ன கேளு ஞானம் தேடி ஓடு. மக்கா ஏ மக்கா. ஆசை நம்பர் ஒன்று, ஆசை நம்பர் ரெண்டு, ஆசை நம்பர் மூணு, மூணுல ஒன்று சொல்லு ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா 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 அப்படின்ட்டு தான் இந்த பாடல் வரிகள் எழுதியிருக்கேன். நம்ம சொன்ன சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் பாடல் வரி எழுதியிருக்கேன். இந்த பாடல் வரி எழுதும்போதே வந்து பல்லவிக்கு ஏதாவது மாற்று ஏதாவது எழுத முடியுமா, உதிரி வரிகள் அப்படின்னு சில வரிகள் இருக்குது, அதையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பல்லவிக்கு நான் மாற்றாக யோசி யோசிக்கும்போது வந்த முயற்சியான ஒரு யோசிக்கும்போது வந்த வரிகள்னால், அரசனும் நிலைக்கலை அனைவரும் சிரிக்கலை உலகத்தை புரிஞ்சுக்கடா, அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு போனாலும் சட்டங்கள் தடுக்குதடா, முன்னால் போனால் முட்டும் பின்னால் போ உதைக்கும் சிக்கலான வாழ்க்கையடா அப்படின்னு பல்லவிக்கு நான் முயற்சி பண்ணேன். பட் இன்னும் அவ்வளோவா திருப்தியாக இல்லை, இன்னும் பெட்டர்மெண்ட்டாக யோசிச்சுட்ருக்கேன். அப்படி இல்லைன்னா அது பழைய வாழ்ந்தாலும் எசுமே இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் எப்பயும் ஒரு பாட்டு எழுதும்போது ஒரு கண்டென்ட்டு கண்டென்ட்டு ஒரு மெட்டு சேஞ்சு அதெல்லாம் மைண்டில் வச்சு ஒரு கே கேச்சிங்கான ஒரு பாடல் வரி ஃபஸ்ட்டு வரி எழுதுருவேன். அந்த ஃபஸ்ட்டு வரி எழுதுனதுக்கப்புறம் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி மீனிங்காகவும் மீட்டருக்குள்ளே எதுகை மோனை இயபு இருக்கிற மாதிரி பாடல் வரி கிடைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். மீட்ரு அப்படின்னா மாத்திரைகள். மாத்திரைண்டா குறியில் எழுத்துக்கு ஒரு மாத்திரையும், நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரையும், புள்ளி வச்ச எழுத்து வந்து ஒற்று எழுத்து அதுக்கு வந்து அரை மாத்திரையும் அப்படின்ற மாதிரி கணக்கு வரும். அப்படின்னு நம்ம மொதல் ஒரு மெட்டுக்கு வரக்கூடிய முதல் வரியை வந்து கூட்டி எல்லா எழுத்தையும் கூட்டி பார்த்தோம்னா வரக்கூடிய மெட்டு மொத்தம் எண்ணிக்கையும் ரெண்டாவது வரி வர வரக்கூடிய எண்ணிக்கையும் வந்து ஒரே அளவுக்குள்ளே இருக்கா, இல்லை ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதே மீட்டருக்குள்ளே அதே மாத்திரைக்குள்ளே இருக்கா அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி பார்த்து எழுதணும்னா ஓரளவுக்கு நம்ம டியூனில் கம்ம மெட்டு போய் அமைக்கும் போது ஓரளவுக்கு இடிக்காமல் வரும். இனிமையாக இருக்கணும்னா எதுகை மோனை இயவு வார மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம எழுதின பாடலில் எதுகை மோனை இயவு அப்படி பார்த்தோம் அப்படின்னா எதுகை அப்படின்றது ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்தால் எதுகை, ஒரு சீர் அல்லது ஒரு வார்த்தையோட முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் மோனை அப்படின்னு போகிறோம். ஒரு வார்த்தையில் வரக்கூடிய கடைசி எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது வந்து இயவு அப்படின்னு சொல்லப்படும். நம்ம பாடலில் வந்து எதுகையாக வந்த வார்த்தைகள் என்ன சீர் அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும், ஹீரோ ஜீரோ, எதுக்கும் எதுவும், பிறக்கும் பறக்கும் அப்படின்னு ரெண்டாவது எழுத்து போய் ஒரே மாதிரி வரக்கூடிய எதுகை வார்த்தைகள் நிறையா இருந்தது. மோனை அப்படின்னு பார்த்தோம்னா உச்சி வெயில், உடம்பெல்லாம், அப்படி எதுக்கும் எதுவும் அப்படின்னு முதல் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய மோனை எழுத்துக்களும் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இயபு. நான் வந்து எதுகை மோனை இல்லை அப்படின்னாலும் இயபு வார்த்தைகள் இருந்தால் ஓரளவுக்கு அந்த பாட்டு ஓரளவுக்கு முழுமை அடைஞ்சிடும், ஓரளவுக்கு அந்த சவுண்டிங் அப்படின்னு நான் மெயினாக அதில் கவனமாக அதிகமாக பார்ப்பேன். நம்ம அதில் வந்து இயபு கடைசி வார்த்தை ஒரே மாதிரி உள்ள வார்த்தைகள் பார்த்தோம் அப்படின்னா வாடா, போடா, பிச்சைக்காரன், ஊருக்காரன், இருக்கும், துடிக்கும், போடு, சூடு, ஸோ இந்த மாதிரி கடைசி எழுத்து பொருந்துற மாதிரியான இயல்பு வார்த்தைகளும் நம்ம பாடலில் நிறையா இருந்தது. ஒரு பாடல் சவுண்டிங்காக நல்லா இனிமையாக இருக்கணும் அப்படின்னா எதுகை மோனை இயல்பு இருக்கணும். ஓரளவுக்கு மெட்டு கரெக்டாக இடிக்காமல் வரணும் அப்படின்னா மீட்டருக்குள்ளே, அதாவது மாத்திரைகளின் எண்ணிக்கை ஒரு ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை முன்ன பின்ன இருந்தால் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப நாலு மாத்திரை அஞ்சு மாத்திரை டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் மெட்டுக்குள்ளே உட்காராது, இடிக்கும். பாடல் வரிகள் ஒரு தோராயமான மெட்டையும் ஃபீல் பண்ணியே தான் நான் எழுதியிருக்கேன். அதையும் கூட நான் உங்களுக்கு லைட்டாக பாடி காமிச்சிட்றேன். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் முட்டாள் உலகமாடா, ஹேய் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இஷ்டம் போல வாழுடா, எதுக்கும் கவலைப்படாம வாடா, இலக்க எதுவும் இல்லை போடா, பேராசை உள்ள வந்தான் பிச்சைக்காரன், நீ துறவர ஞானிகளின் ஊருக்காரன், வாழ்க்கையை கூட்டி கழிச்சு பாருந்த ஹீரோ கூட ஜீரோ மக்கா, நாம கூட ஹீரோ மக்கா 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 மக் மக்கா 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 மக்கா. இது பல்லவி. சரணம் ஒன்று பார்த்தோன்னா, வாழும் வரைக்கும் ஆசை இருக்கும், சாகும்போது தான் வாழ துடிக்கும். வாழும் வரைக்கும் ஆசை இருக்கும், சாகும்போது தான் வாழ துடிக்கும். வாழு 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 நீ இப்போதே வாழு, சாவு வந்தா கூட குத்தாட்டம் போடு, குத்து ஆட்டம் போடு, காத்த கட்டி போடு, உச்சி வெயில் சூடு, உடம்பெல்லாம் ஏறும் பாரு, ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா, வாழ்ந்தாலும் ஏசும் அப்படின்ற மாதிரி வரும். ரெண்டாவது சரணம் பார்த்தோம் அப்படின்னா முதல் சரணத்துக்கு அதே மெட்டு தான். ஆசை கடந்தா ஞானம் பிறக்கும், ஞானம் பிறந்தா ஆசை பறக்கும், ஆசை கடந்தா ஞானம் பிறக்கும், ஞானம் பிறந்தா ஆசை பறக்கும். கேளு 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 கடைசி ஆசை என்ன கேளு, ஆசையத்தான் கடந்து நீ ஞானி போல வாழு. ஆசை என்ன கேளு இந்த அண்ணங்கிட்ட கேளு, ஆசை என்ன கேளு ஞானம் தேடி ஓடு. ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா. ஆசை நம்பர் ஒன்று, ஆசை நம்பர் ரெண்டு, ஆசை நம்பர் மூணு, மூணுல ஒன்றை சொல்லு. ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா ஏ மக்கா அப்படின்ற மாதிரி பாடல் வரிகள் வரும். இப்படி தான் நான் பாடல் தோராயமான பாடல் வரிகளும் பாடல் மெட்டும் அமைச்சிருக்கேன். இந்த பாடல் வரிகளையும் இந்த மெட்டையும் இசையின் இலக்கணத்துக்குள்ளே பொருத்தி பார்த்தா அது எப்படி வருது அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதாவது இசையின் இலக்கணமான ராகம், தாளம், ஸ்கேல் அப்படின்வாங்களே, ஸ்கேல் அதுக்குள்ளே பொருத்தி பார்க்கும்போது எந்த அளவுக்கு உட்காருது, இடிக்குதா, கரெக்டாக மெர்ஜ் ஆகுதா, ஒரே ஃப்ளோவாக இருக்கா, இன்னும் வேறு மாதிரி மெட்டை மாற்றலாமா வேணாமா, எப்படிலாம் மாறுது அப்படின்ற விஷயத்தை நம்ம அதை பொருத்தி பார்க்கும்போது தான் தெரிய வரும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உலக மக்களில் ஒருவன் உலகன். யாதும் ஊரே யாவரும் கேளிர். நல்லோர்கள் எல்லோரும் நலமுடன் வாழ, உள்ளோர்கள் எல்லோரும் நல்லவர்களாய் மாற உழைப்போம், சிந்திப்போம், கடன் நோய் பகை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.